வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்று நாம பார்க்க போறது யாரு இந்த சத்யன், எப்படி அவர் பாடலே இவ்வளவு ஆண்டுகள் கழிச்சு இப்போ வைரலா ஆனது. சத்யன் மகாலிங்கம் மே 1980 31ஆம் தேதி சென்னையில பிறந்தவர். பிள்ளை பருவத்திலேயே இசையை பிடித்தவர். 15 வயசுலேயே லைட் மியூசிக் ஓர்கெஸ்ட்ராவில் பாட ஆரம்பிச்சாரு. MBA படிச்சாலும் இறுதியில் இசைதான் அவரோட வாழ்க்கை. 204ல சினிமாவுக்கு அறிமுகம் ஆனார். கமல்ஹாசன் நடித்த வசூல் ராஜா MBBS படத்துல கலகப்போவது யாரு பாடலால் பெயர் பெற்றார். அதுக்கப்புறம் தமிழ், தெலுங்கு, கன்னடம் சேர்த்து 15 0க்கும் மேற்பட்ட பாடல்கள் பாடி ரசிகர்களின் மனசுல இடம் பிடிச்சாரு. ஆனா இப்போ வைரல் ஆன ரோஜா ரோஜா பாடல் 1999 மைனஸ்ல அவர் ஸ்டேஜ்ல பாடிய வீடியோதான். அப்போ பெருசா கவனிக்கப்படல. ஆனா 2025ல அந்த வீடியோ மீண்டும் வெளிச்சம் பார்த்ததும் கோடிக்கணக்கான பார்வையாளர்கள் சத்யனோட குரலை ரசிச்சுட்டாங்க. அந்த உணர்ச்சி, அந்த ஸ்டைல், அந்த குரல் எல்லாமே கலக்கல். இதுதான் சோஷியல் மீடியா சக்தி. ஒரு பழைய நினைவையே புதிய உணர்வாக மாற்றிடுது. இவர் பிளேபேக் மட்டுமல்ல, டிவோஷனல் பாடல்களும் உலகம் முழுக்க லிவ்களும் பண்ணிக்கிட்டே இருக்கார். இவரோட பேண்ட் ஆஸ்திராஸ் நிறைய கச்சேரிகள் நடத்துறது. அப்படியெனில் நண்பர்களே, உங்க மனசையும் ரோஜா ரோஜா கவர்ந்துருச்சா? சத்யன் மாதிரி கலைஞர்களை நாம் கொண்டாடணும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே பண்ணுங்க.